Bharat network Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஒரு முக்கியமான ஆளை பத்தி தான் நம்ம பேச போறோம். பொற்கொடி பிஏபிஎல். யார் இந்த பொற்கொடி பிஏபிஎல்? எங்க பார்த்தாலும் இந்த பேர் தான் இப்ப ரீசன்ட் டைம்ல எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம யாருங்க இவங்க, யார் இவங்க, இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரே பரபரப்பா பேசப்படுறாங்க. இப்போ அவங்கள பத்தி தான் நம்ம பேச போறோம். வாங்க பார்க்கலாம். இந்த பொற்கொடி பிஏபிஎல் அவங்கள பத்தி ஒரு சின்ன ஹிஸ்டரி மட்டும் பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு ஆகஸ்ட் எட்டாம் தேதி சென்னை பெரம்பூர்ல இருக்க பந்தன் கார்டன் என்ற இடத்துல ரயில்வே ஊழியரான திருநாவுக்கரசு விஜயலட்சுமி தம்பதிகளுக்கு மகளா பிறக்கிறாங்க. இவங்களுக்கு ஒரு அண்ணன், ரெண்டு அக்கா இருக்காங்க. இவங்க தான் வீட்டோட கடைசி செல்ல பிள்ளையா பிறக்கிறாங்க. பொற்கொடி வந்து பாத்தீங்கன்னா சென்னை பெரம்பூர்ல இருக்க பந்தன் கார்டன்ல இருக்க ஸ்கூல்ல தான் வந்து தன்னோட பள்ளி படிப்பை முடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆந்திரா மாநிலம் திருப்பதியில இருக்கிற காலேஜ்ல இளங்கலை சட்ட படிப்பை முடிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி எட்டுல பார் கவுன்சில தன்னை வழக்கறிஞரா ரிஜிஸ்டர் பண்ணிக்கிறாங்க. அதே சமயம் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல தான் ஆம்ஸ்ட்ராங்கும் தன்னை வழக்கறிஞரா ரிஜிஸ்டர் பண்ணிக்கிறாரு பார் கவுன்சில்ல. இந்த ஆம்ஸ்ட்ராங் யாருன்னு பாத்தீங்கன்னா பட்டியலின மக்களின் உரிமைக்காக போராடுறவர். அது மட்டும் இல்லாம அரசியலையும் தன்னோட செல்வாக்க காமிக்கிறாரு. இவர் வந்து முழுக்க முழுக்க பொது வாழ்க்கையில தன்னை ஈடுபடுத்திக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அரசியலையும் தன்னை முழு மூச்சா ஈடுபடுத்திக்கிறாரு. இந்த இடத்துலதான் பொற்கொடிக்கு ஆம்ஸ்ட்ராங் கிட்ட ஒரு ஈர்ப்பு உண்டாகுது. பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங் இவங்க வீடு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பெரம்பூர்ல ஒரு அஞ்சு வீடு தள்ளி தாங்க இருக்கு. சின்ன வயசுல இருந்து ஆம்ஸ்ட்ராங்கை இவங்க பார்த்துட்டு தான் இருக்காங்க. அவரோட நடவடிக்கை, அவர் அரசியல் மேல காட்டுற ஈடுபாடு, ஆர்வம், இதை எல்லாமே அவங்கள பார்த்துட்டு தான் இருக்காங்க பொற்கொடி. இதனாலதான் என்னமோ அவர் மேல அவ்வளோ ஈர்ப்பு வந்திருக்கு பொற்கொடிக்கு. இவர்கிட்ட போய் தன்னோட லவ்வையும் ப்ரொபோஸ் பண்ணியிருக்காங்க. திரு ஆம்ஸ்ட்ராங் பாத்தீங்கன்னா அரசியலிலும் சமூகத்திலும் தன்னை முழு மூச்சா ஈடுபட்டு இருக்கிறதுனால எந்த நிலையிலும் தனக்கு ஆபத்து வரும், அதனால எனக்கு திருமணத்துல வந்துட்டு அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்லி அவாய்ட் பண்ணியிருக்காரு. ஆனா பொற்கொடி அவரை விடலை. தொடர்ந்து அவர்கிட்ட வந்து தன்னோட லவ்வை வெளிப்படுத்திருக்காங்க. இதுதானே காதலு. இவங்களுடைய காதல் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் கூடவே இருந்தாலும் சரி, தூரமா இருந்தாலும் சரி, அவர் என்ன பண்றாரு, என்ன செய்யறாரு, எப்படி இருக்காருன்னு ஒவ்வொரு இன்ச் பை இன்ச் பையா அவரை வாட்ச் பண்ணியிருக்காங்க பொற்கொடி. ஆம்ஸ்ட்ராங் தன்னை பொது வாழ்க்கையிலையும் அரசியலையும் முழு மூச்சா ஈடுபடுறத பார்த்துட்டு இருந்ததுனாலதான் பொற்கொடிக்கு அவர் மேல இன்னும் காதல் ரொம்ப அதிகமாயிட்டே போயிருந்திருக்கு. ஒரு கட்டத்துக்கு மேல அவர்கிட்ட நம்ம மேரேஜ் பண்ணிக்கலாம்னு சொல்லி ப்ரொபோஸ் பண்ணியிருக்காங்க. அவரும் சரி, இந்த பொண்ணு கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமா என்ன லவ் பண்றதுனால இவங்க என்ன நல்லா புரிஞ்சு வச்சிருக்காங்கன்னு சொல்லி இவரும் திருமணத்துக்கு சம்மதிக்கிறாரு. ரெண்டாயிரத்தி பதினாலு மார்ச் மாசம் இவங்க திருமணம் எப்படி நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது புத்த பீட்சிகள் மூலியமா பௌத்த முறைப்படி இவங்க திருமணம் நடக்குது. இவங்களுக்கு கல்யாணம் ஆகி பாத்தீங்கன்னா ஏழு வருஷமா குழந்தை இல்லைங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அழகான ஒரு குட்டி ஏஞ்சல் பிறக்கிறா. அந்த குழந்தையோட பேர் பாத்தீங்கன்னா சாவித்ரி பாய். ரொம்ப அழகா கியூட்டா இருப்பா அவ.
அந்த குழந்தைக்கு பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் மாயாவதி தான் பேர் வைக்கிறாங்க, சாவித்ரி பாய்னு. ரொம்ப அழகான பேர் அது. ஏன்னா அம்பேத்கருக்கு அந்த பேரு ரொம்ப பிடிக்கும். அந்த பேர் வந்து ஒரு சரித்திர பெண்மணியோட பேரு. அதனால தன்னோட குழந்தைக்கு அந்த பேரை வைக்கிறாங்க. திருமணத்துக்கு முன்னாடியும் சரி பின்னாடியும் சரி நேரடியா கட்சியில தன்னை ஈடுபடுத்திக்காம தான் இருந்திருந்தாங்க திரு பொற்கொடி அவங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கட்சி சார்பா எங்கெல்லாம் பிரச்சாரம் நடக்குதோ, முக்கியமா வட சென்னை தொகுதியிலன்னு பாத்தீங்கன்னா இவங்க தான் அந்த பிரச்சாரத்துக்கு தான் போவாங்க. அது மட்டும் இல்லாம சென்னையில மட்டும் இல்ல, எங்க நம்ம கட்சியின் சார்பா பிரச்சாரம் நடந்தாலும் பொற்கொடி அங்க போயிட்டு பிரச்சாரம் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாம தென்னிந்தியாவில இருக்க புத்த விகாரி என்ற அமைப்பிலும் இவங்க தலைவரா இருக்காங்க. புத்த நெறிமுறைகளை மக்களுக்கு எடுத்துரைப்பதிலும் பௌத்த மேரேஜ்ல முன்னிருந்து நடத்தி வைப்பாங்க திருமதி பொற்கொடி. அது மட்டும் இல்லாம அனிதா கல்வி மையம் என்ற ஒரு அமைப்புல இவங்க தான் எடுத்து நடத்துறாங்க. பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் திரு ஆம்ஸ்ட்ராங் இறந்த பிறகு தன்னை முழு மூச்சா வந்து அரசியல்ல ஈடுபடுத்திக்கிட்டாங்க பொற்கொடி அம்மா. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆம்ஸ்ட்ராங் அவருக்கு படுகொலை செஞ்ச பிறகு அந்த கட்சிக்கு யாரு தலைவரா வரணும்னு சொல்லிட்டு எல்லாரும் கேட்டு இருந்தாங்க. அப்ப பொற்கொடியை தான் வந்துட்டு தலைவரா போடணும்னு எல்லாருமே விரும்பினாங்க. ஆனா பொற்கொடி வந்து எனக்கு இதுல விருப்பமே இல்லைன்னு சொல்லி ஒதுங்கிக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம என்னுடைய பேர் வந்து நீங்க பொற்கொடின்னு யாரும் கூப்பிட வேண்டாம், என்ன திருமதி ஆம்ஸ்ட்ராங்னே கூப்பிடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அவர் கட்டிய தாலியை நான் கடைசி வரைக்கும் என் கழுத்துல தான் இருக்கும், நான் அதை எடுக்க மாட்டேன்னு ஸ்ட்ராங்கா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளரா இருக்காங்க திருமதி பொற்கொடி. இப்போ பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவரா திரு ஆனந்த் வழக்கறிஞர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. திருமதி பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங் வந்து பாத்தீங்கன்னா மாநில ஒருங்கிணைப்பாளரா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த கட்சியோட மாநில துணைத் தலைவரா இளைமான் சேகர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. இந்த கட்சியோட மாநில பொருளாளரா கமல்வேல் செல்வன் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. இதுக்கிடையில பாத்தீங்கன்னா வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை ரொம்ப பெரும் பரபரப்பா எதிர்பார்த்துட்டு இருக்காங்க இந்த கட்சியில இருக்கவங்க எல்லாமே. ஏன்னா திருமதி பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங் பாத்தீங்கன்னா கொளத்தூர் தொகுதியை தான் இவங்க வந்து எல்லாருமே டார்கெட் பண்ணியிருக்காங்க. முதலமைச்சரோட நேரடி தொகுதி தான் இந்த கொளத்தூர் தொகுதி. ஆம்ஸ்ட்ராங் இறந்த அந்த கையோட பாத்தீங்கன்னா தமிழக முதலமைச்சர் அவங்க வீட்டுக்கு போய் ஆறுதல் சொல்ல போயிருக்காரு. ஆனா திருமதி பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங் அந்த ஆறுதலை வந்து ரொம்ப பெருசா எடுத்துக்கல. ஏன்னா இந்த கொலைக்கும் திமுக ஆட்சியில இருக்க ஒரு பிரமுகர் தான் முக்கியமான குற்றவாளின்றது இவங்களுக்கு நல்லாவே தெரியும். காரணமே இவங்க தான்றதுனால இவங்களுக்கு ஒரு கோபமும் இருக்கு, வருத்தமும் இருக்கு. அதே சமயம் கொளத்தூர் தொகுதியில மும்முரமா இறங்க போறதா ஒரு பரபரப்பான நியூஸும் வந்துட்டு இருக்குங்க. கொளத்தூர் தொகுதி பாத்தீங்கன்னா நேரடியாக முதலமைச்சரோட தொகுதிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். வட சென்னையில இருக்க தலித்தின மக்கள்னாலே அவங்க ரவுடிகள் தான் எல்லாருமே வந்துட்டு சித்தரிக்கிறாங்க. ஆனா தலித்தின மக்கள் வந்து தன்னோட உரிமைக்காக போராடுறவங்க என்றதை வெளியில காட்டணும்ன்றதுக்காகவே வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் கொளத்தூர் தொகுதியில கண்டிப்பா பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங் நிக்க போறாங்க எம்எல்ஏவா. சோ வரக்கூடிய நாட்கள்ல திருமதி பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங் தன்னுடைய பதவியின் மூலமாகவும் சமூக ஆர்வலராகவும் இருந்த ஆம்ஸ்ட்ராங் விட்டு போன இடத்தை இவங்க பிடிக்கணுன்றதான் எல்லாருடைய ஆர்வமாவும் இருக்கு. அவரு எந்த அளவுக்கு தலித் மக்களோட உரிமைக்காக போராடினாரோ, அதே போல அரசியலும் தன்னை முழுமையா ஈடுபடுத்திக்கிட்டாரோ, அதே மாதிரி பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங்கும் செயல்படுவாங்கன்னு எல்லாருடைய நம்பிக்கையும் எல்லாருடைய பார்வையும் அவங்க மேலதாங்க இருக்கு. இதோட நான் கிளம்ப வேண்டிய நேரம் வந்தாச்சு. நாளைக்கு வேற ஒரு புதிய நியூஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நம்ம சேனலை ஸ்டே டியூன் பண்ணுங்க.